அனைவருக்கும் வணக்கம். சாட்டையில் Ekascloud அப்படின்னு ஒரு விளம்பரம் எல்லா வீடியோலையும் வருது. இந்த விளம்பரத்துடைய பின்னணி என்ன, இந்த நிறுவனத்துடைய பின்னணி என்ன, Ekascloud எதை கற்றுக் கொடுக்குது, இந்த cloud computing படித்தா என்ன வேலை கிடைக்கும் அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. ஒரு பக்கம் நிறுவனங்கள் ஐடி செக்டராக இருக்கலாம், இல்லை பேங்கிங் செக்டராக இருக்கலாம், நல்ல திறமையான ஆட்கள் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பத்திரிகையிலும் விளம்பரம் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா படித்த மாணவர்கள் வேலை இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டுக்குமான ஒரு கேப் வந்து எப்போதுமே இருக்கு. அதை நிவர்த்தி செய்கிற பல நூறு நிறுவனங்கள் இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் முதல் முறையாக ஒரு நிறுவனம் குறைந்த காஸ்டில் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில வந்து இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கை வந்து கற்றுக் கொடுக்குறோம், த்ரீ மந்த்ஸ் கோர்ஸு அப்படின்னு சொல்லி அப்ரோச் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் ஒரு தமிழன் நடத்தக்கூடிய நிறுவனம். லண்டனில் இயங்கி கொண்ட நிறுவனம் வந்து முதல் முறையாக இந்தியாவுக்கு வருது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களை இதுவரைக்கும் ட்ரெயின் பண்ணி முதல் பேட்ச் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளில் வந்து பேங்கிங் செக்டரில் கிட்டத்தட்ட ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா வேலைக்கு போயிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் இந்தியாவுக்குள்ள கால் வைத்திருக்கிறது. இந்த நிறுவனத்துடைய ஒரே நோக்கம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் ஃபீஸ் வாங்கக்கூடிய, இல்லை ரெண்டரை லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா ஒவ்வொரு நிறுவனங்களும் வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய கோர்ஸை இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் டெவாப்ஸை முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயில கற்றுக்குறாங்க. இது சாத்தியமா? அப்போ இந்த நிறுவனத்துக்கு இதில் என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங்கை பொறுத்தளவில் கிளவுட்னா முதல்ல என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. முன்னாடி நம்ம வந்து நம்மளுடைய டேட்டாவை மெமரி கார்டில் சேவ் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆச்சு பென் டிரைவில் சேவ் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆச்சு ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணோம். அப்புறம் கொஞ்சம் டெவலப் ஆச்சு ட்ரைவ் வந்துச்சு. ஆனால் அதையும் தாண்டி டேட்டா சேவ் பண்ணுது, சேவ் சேவ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் படம் பார்க்குறோம், லட்சக்கணக்கான படங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. நம்ம டிவிக்குள்ளேயே சேவ் ஆயிருக்கு, அது ஏதோ ஒரு டேட்டா சென்டரில் சேவ் ஆயிருக்கு. அந்த டேட்டா சென்டரில் நெட்ஃப்ளிக்ஸில் நாலு பேர் தான் அந்த டவுன்லோட் பண்ணால் பார்க்க முடியும், நாலு பேர் தான் நெட்ஃப்ளிக்ஸை வந்து ரீசார்ஜ் பண்ணால் நெட்ஃப்ளிக்ஸை வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணால் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்துக்குள்ளே அது வருது. அது எப்படி வருதுன்னா இந்த கிளவுடுக்குள்ளே வருது. இந்த கிளவுடுடைய வளர்ச்சி தான் ஒட்டுமொத்தமான இந்த நவீன யுகத்தினுடைய வளர்ச்சின்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க்னா அது ஒருத்தன் தான் பயன்படுத்த முடியும், ஒரு பென் டிரைவ்னா ஒருத்தர் தான் பயன்படுத்த முடியும், ஒரு மெமரி கார்டுனா ஒருத்தர் தான் பயன்படுத்த முடியும். இப்போ ஐ கிளவுடில் வந்து நம்ம வச்சிருக்கோம், அதை வந்து மல்டிபிள் யூசர்ஸ் வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு தான் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இந்த கிளவுடை பொறுத்தளவில் உலகம் முழுமைக்கும் ஒரே நேரத்தில் பல நூறு பேர் அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் அதை பயன்படுத்த முடியும். எவ்வளோ பெரிய டேட்டாவாக இருந்தாலும் ஒரு நொடியில் கொண்டு போய் கொடுப்பது தான் இந்த கிளவுடுடைய வேலை. இதை யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதே மிக சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. தேடி படிக்கும் பொழுது அமேசான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து இனி ஆன்லைனில் தான் ஷாப்பிங் பண்ணுவாங்க. ஷாப்பிங் சென்டரில் போயோ இல்லை பெரிய மாலில் போயோ பண்ணதுக்கான நேரம் இல்லை. எப்போ இது எல்லாமே அமெரிக்காவில தான் ஆரம்பிக்குது. அப்போ இந்த அமேசான் அப்படிங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாகுது. ஆர்டர் பண்ணால் அடுத்த நொடியே வீட்டில் போய் கொடுக்கக்கூடிய, அதாவது ஆர்டர் பண்ணால் வீட்டில் போய் கொடுக்கக்கூடிய, அவங்கள தேடி கொடுக்கக்கூடிய இந்த முறை வந்து அமேசான் முத முதல்ல கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நிறுவனம் வந்து இன்றைக்கி சொமேட்டோ, ஸ்விக்கிலேருந்து எல்லாத்துக்குமான அடித்தளம் வந்து அமேசான் தான். அப்படி அமேசான் கொண்டு வரும்போது திடீர்னு பார்த்தா அமேசான் வந்து ஒரு சேல் ஆஃபர் கொடுப்பாங்க. பொங்கல் ஆஃபர், தீபாவளி ஆஃபர், அங்கே வந்து new year offer, Christmas offer அப்படின்னு ஆஃபர் கொடுக்கும்போது ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட உலகம் முழுமைக்கும் பத்து கோடி பேர் வந்து இந்த அமேசான் ப்ராடக்டை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ சைட் வந்து ஹேங் ஆகுது. அமேசான் வந்து திடீர்னு ஒரு அமேசான் செயலி செயல்படவில்லை அப்படின்னு செய்தி வரும். அப்போ அமேசான் யோசிக்கிறான், இவ்வளவு பெரிய நிறுவனம் உலகம் முழுமைக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மில்லியன் மில்லியன் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, ஆனால் நம்மளால் அவங்களுக்கு டெலிவரி பண்ண முடியலை. ஒரே நேரத்தில் எல்லாரும் இந்த செயலியை பயன்படுத்தும் போது, இந்த ஆப்பை பயன்படுத்தும் போது ஆப் வந்து ஹேங் ஆகுது, அதை பயன்படுத்த முடியாமல் போகுது, சைட் வந்து மொத்தமாக இல்லாமல் போயிடுது. அப்போ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி, நம்ம ஊர் காசுக்கு இந்தியன் ருபீஸ் பத்தாயிரம் கோடி ரூபாயை செலவு பண்ணி உலகம் முழுமைக்கும் மிகச்சிறந்த இந்த சாஃப்ட்வேர் டெவலப்பர்ஸை ஒரு பதினெட்டாயிரம் பேரை வேலைக்கு எடுக்கிறாங்க. எடுத்து கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் நடந்த ரிசர்ச்சில் உருவானது தான் இந்த கிளவுடு. இந்த கிளவுடுங்கிறது வேற ஒன்றுமே இல்லை. இந்த கிளவுடா அமேசான் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு A W S Amazon web service அப்படிங்கிற பேரை வைக்கிறாங்க. நம்ம சின்ன பிள்ளைகள வந்து சைக்கிள் வாங்க காசு இருக்காது, ஆனால் சைக்கிளை போய் வாடகைக்கு எடுப்போம். சைக்கிளை வாடகைக்கு எடுத்துட்டு அந்த ரெண்ட்டை மட்டும் கொடுப்போம். சைக்கிள் கடைக்காரர் ஒருத்தர் இருப்பார், அவர்கிட்ட ரெண்ட் சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ரெண்ட்டை மட்டும் கொடுப்பது போல இந்த A W S அப்படிங்கிற இந்த அமேசானுடைய இந்த கிளவுட் சர்வீஸ் மூலமாக உலகம் முழுமைக்குடைய எல்லா நிறுவனங்களும், வெப்சைட்டாக இருக்கலாம், பேங்கிங் செக்டராக இருக்கலாம், இந்த நெட்ஃப்ளிக்ஸு, இந்த ஓடிடி நிறுவனங்கள் எல்லாருமே அமேசானுடைய இந்த கிளவுடை பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்தி தங்களுடைய டேட்டாவை அவங்க சேவ் பண்ணிப்பாங்க. அதற்கு ஒரு ரெண்ட்டு, ஒரு வாடகை அமேசானு கட்டணும் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை அமேசான் கொண்டு வருது. அமேசான் கொண்டு வந்த பிறகு இதற்கெல்லாம் முன்னோடியாக இருக்கக்கூடிய கூகுள் என்ன பண்றாங்க, நாம தானே இதில் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கணும், நாம எப்படி தவற விட்டோம்னு சொல்லி கூகுள் ஒரு கிளவுடை கண்டுபிடிக்கிறாங்க. திருப்பி மைக்ரோசாஃப்ட் ஒரு கிளவுடை கண்டுபிடிக்கிறாங்க. மைக்ரோசாஃப்ட் வந்து அசூர், கூகுள் வந்து சிசிபி அப்படிங்கிற ஒரு கிளவுடை கண்டுபிடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நிறுவனங்கள் வர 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 குறிப்பாக அரபு நாடுகளில் அமெரிக்காவுக்கு நமக்கு ஏற்கனவே ஒரு பகை இருக்குது. அப்போ திடீர்னு ஒரு போர் வருது, ஒரு போர் சூழல் வருது, இல்லை ஒரு மூன்றாம் உலக போரே வருது அப்படின்னா கூட எப்படி வந்து சமாளிக்க முடியும்? திடீர்னு மொத்த சிஸ்டமும் அவன்கிட்ட இருக்குது, மொத்த டேட்டாவும் அவன்கிட்ட இருக்குன்னா அவன் ஆஃப் பண்ணால் நெட்ஒர்க்கே இல்லாமல் போயிடும். எங்கே எந்த பேங்கிங் செக்டர் ஒர்க் ஆகாது, எந்த ஏடிஎம் ஒர்க் ஆகாது, ஒன்றும் ஒர்க் ஆகாது. அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு டேட்டாவை உருவாக்கணும், நம்ம ஒரு க்ளவுடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அரபு நாடுகளுக்கென்று தனியாக ஒன்று கண்டுபிடிக்கப்படுது. அதே போல் ஜெர்மனுக்கென்று தனியாக எஸ்ஏபி அப்படிங்கிற ஒரு கிளவுட் கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு நாடுகளும் இந்த கிளவுட் ஸ்டோரேஜை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க, கிளவுட் கம்ப்யூட்டிங்கை பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக இது இது என்ன, இதனால என்ன பயன் அப்படின்னா, ஒரு பேங்கிங் செக்டர். இப்போ இந்த பேங்கிங் செக்டரில் முன்னாடிலாம் வந்து ஒருத்தருடைய ஒருத்தருடைய அக்கௌண்ட் நம்பர் போட்டால் அந்த டேட்டா எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ அவர் வந்து கிரெடிட் கார்டு வாங்கியிருப்பார், பர்சனல் லோன் வாங்கியிருப்பார், ஹோம் லோன் வாங்கியிருப்பார், ஜுவல் லோன் வாங்கியிருப்பார். இது நிறைய இருக்கும். ஜுவல் லோனுக்குன்னு தனியாள் இருப்பாங்க, பர்சனல் லோனுக்கு தனியாள் இருப்பாங்க, கிரெடிட் கார்டுன்னு தனியாள் இருப்பாங்க. ஒரு அக்கௌண்ட் நம்பரை வச்சு அவர் கிரெடிட் கார்டு இருக்கா, அவருக்கு பேங்க் லோன் இருக்கா, அவருக்கு வந்து ஜுவல் லோன் இருக்கான்னு தனித்தனியாக பார்க்கணும். ஆனால் இன்னைக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பரை போட்டால் அந்த அக்கௌண்ட் நம்பரை வைத்து அந்த அக்கௌண்ட் எப்படிப்பட்ட அக்கௌண்ட்டு, எவ்வளவு ஒரு நாளைக்கு செலவு செய்கிறாரு, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, எந்தெந்த ஆப்பை பயன்படுத்தி செலவு செய்கிறாரு, ஜுவல் லோன் எவ்வளோ இருக்குது, ஹோம் லோன் எவ்வளோ இருக்குது, பர்சனல் லோன் எவ்வளோ இருக்குது, அதே போல் வந்து அவருக்கு டிமேட் அக்கௌண்ட்டாக போயிடுச்சா, அந்த அக்கௌண்ட்டில் வந்து எக்ஸஸ் அமௌண்ட் எதுவும் வந்திருக்கா, இல்லீகலாக ஏதாவது அமௌண்ட் வேறு வேறு ஏதாவது வந்திருக்கா, வேறு ஏதாவது ரூட்லேருந்து வந்திருக்கா, ஃபாரின் அமௌண்ட் எதுவும் வந்திருக்குதா, ஃபாரெக்ஸ் வந்திருக்குதா, இப்படின்னு எல்லா டேட்டாவையும் ஒரு நொடியில் எடுக்க முடியும். இதுதான் கிளவுடோடைய மிக முக்கியமான படி. இது பேங்கிங் செக்டரில். இதே போல் ஐடி நிறுவனங்களில், பல்வேறு நிறுவனங்களில் இந்த கிளவுட் வந்து மிக முக்கியமான ரோல் பண்ணுது. ஒரு சின்ன யூனிக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் மூலமாக, ஒரு ஒரு இதுக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய ஒரு கோடிங் மூலியமாக இந்த கிளவுடை பயன்படுத்தி எந்த வேலையும் எளிமையாக செய்ய முடியும். அப்போ எல்லா நிறுவனங்களும் இந்த கிளவுடு தெரிந்த நபர்களை, குறிப்பாக ஏடபிள்யூஎஸ், அமேசானுடைய ஏடபிள்யூஎஸ், கூகுளுடைய சிசிபி, அதே போல் மைக்ரோசாஃப்டுடைய அசூர், இந்த மூன்று தான் பெரும்பான்மையான நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடிய கிளவுடு. இப்போ ஒரு IT company இருக்கு. அந்த IT company இந்த ஏடபிள்யூஎஸ் அப்படிங்கிற அமேசானுடைய இந்த கிளவுடை பயன்படுத்தி அவங்களுடைய டேட்டாவை சேவ் பண்ணுவாங்க. அப்போ அந்த IT company எப்படி எதிர்பார்ப்பான்னா, இந்த ஏடபிள்யூஎஸ் தெரிந்த நபர்கள் நமக்கு வேலைக்கு வேணும். கூகுள் பெரும்பாலும் இந்தியாவை பொறுத்தளவில் அறுபது விழுக்காடு ஏடபிள்யூஎஸ், மீதி ஒரு thirty to thirty five percentage வந்து கூகுளையும் மைக்ரோசாஃப்டையும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த அறுபது விழுக்காடு ஏடபிள்யூஎஸ்ங்கிற அமேசானுடைய கிளவுடை பயன்படுத்தக்கூடியவங்க அதை தெரிந்திருந்தால் உடனடியாக அந்த நிறுவனங்கள் வேலைக்கு எடுத்துக்குது. இப்போ நான் முதல்ல சொன்னது, வேலை கேட்டு ஒரு பக்கம் இளைஞர்கள் நிற்கிறான், இன்னொரு பக்கம் வந்து வேலைக்கு ஆட்களை வந்து நல்ல திறமையான ஆட்களை எதிர்பார்த்து கொண்டு நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டுக்கும் பெரிய கேப் இருக்குது. படித்த இளைஞர்கள், நான் படிச்சுட்டேன், அஞ்சு வருஷம் வந்து கோர்ஸ் முடிச்சிட்டேன், ஆனால் எனக்கு ஏன் வேலை கிடைக்கல அப்படின்னு கேட்குறான். அஞ்சு வருஷம் படித்து ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா, ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி அதில் கிடைக்காத வேலை ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஈகாஸ் கிளவுடில் கட்டி அதில் ஒரு மூணு மாதம் ட்ரைனிங்கை முடித்து அதில் ஏடபிள்யூஎஸ்னா என்ன, அதனுடைய அதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாயில கிடைக்காத வேலை, பதினஞ்சு லட்ச ரூபா கட்டி படித்து அதில் கிடைக்காத வேலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபா மூணு மாதம் கோர்ஸில் கிடைச்சிருமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
இந்தியாவுடைய இந்த எஜுகேஷனல் சிஸ்டம், இந்தியாவுடைய இந்த கல்வி முறை ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் செய்யப்பட்டிருக்கா? உலகம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி அப்டேட் செய்யப்படுவது போல இந்தியாவுடைய கல்வி முறை அப்டேட் செய்யப்பட்டிருக்கானா? இல்லை. இப்போ தான் ஏஐ தொழில்நுட்பம், இப்போ தான் சாட் ஜிபிடியை நம்ம ஆளுங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்முடைய நம்முடைய சிஸ்டம் எப்படி இருக்குன்னா முப்பது வருஷம் பின்தங்கி இருக்கு. நம்முடைய எஜுகேஷனுடைய சிஸ்டமே, நம்முடைய கல்வி முறையே, நம்முடைய பாடத்திட்டமே மொத்தமாக ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பின்தங்கி இருக்கு. இதை படிச்சுட்டு வெளியே வர்றவன் கல்லூரிக்கு போனால் ஒரு ஒரு லெக்சரரு ஒவ்வொரு மாணவரையும் இவர் இதை படித்தாரா, இவர் படிக்கலையா, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணாரா, இதை அட்டன் பண்ணலையா, இந்த கிளாஸில் அவர் விழிப்புணர்வோடு இருக்காரா, அவேராக இருக்காரா, கண்டுக்கிறது இல்லை. அஞ்சு வருஷம் கோர்ஸை முடிச்சு வெளியே போகிறான். அவன் செமஸ்டர் எழுதான் எழுதாமல் போகிறான், பாஸ் பண்ணுறான் பாஸ் பண்ணாமல் போகிறான். அவருடைய தேவை, அவர் பெரிய ஸ்காலரு, அவர் கடை கடன்னு அடிச்சுட்டு போயிட்டு இருப்பார். ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய டீச்சர் கூட, எட்டாம் வகுப்பு நடத்தக்கூடிய டீச்சர் கூட அவங்க ஒவ்வொரு மாணவனும் படிக்கிறானு கவனிப்பாங்க. ஆனால் கல்லூரியில் அது சாத்தியமே கிடையாது. கல்லூரியில் மாணவனை கேள்வி கேட்டால் மாணவன் எதிர்த்து கேள்வி வைப்பான். அப்போ அவங்க கடமைக்கு பாடம் வைத்து போகிறாங்க. கல்லூரியிலும் அப்படி தான் இயங்குது. பெரும்பான்மையான அரசு மற்றும் தனியார் கல்லூரிகள் அப்படி தான் இயங்குது. அப்போ அந்த கல்லூரியில் படிச்சுட்டு வெளியே வர்ற ஒருத்தன் இந்த நிறுவனத்தின் தேவைக்கு அவன் படிச்சிருக்கானா, அவன் அவனுடைய தேவைக்கு படிச்சிருக்கான். அவன் வந்து கல்லூரியில் சொல்லிக் கொடுத்ததை படிச்சிருக்கான். நல்லா படிக்கிற மாணவனோ நல்லா படிக்காத மாணவனோ, ஆனால் இந்த கல் இந்த நிறுவனத்தின் தேவைக்கு அவன் பயன்படிக்க படிக்கலை. அவன் ஒன்றை படிச்சுட்டு வந்திருக்கான். அது அந்த நிறுவனத்துக்கு பயன்படுமானா இல்லை. இன்னைக்கு பெரும்பான்மையான ஐடி நிறுவனங்களில், பேங்கிங் செக்டரில் பல நிறுவனங்களை பணி செய்யக்கூடியவங்க அந்த நிறுவனங்களில் போய் கற்றுக்கிட்டாங்களா தானே ஒழிய படிச்சுட்டு போனதுக்கு வேலை பார்க்குறாங்களான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அது அவங்களுடைய பேசிக். ஒரு டிகிரிங்கிறது பேசிக். அதை தாண்டி எப்படி டிப்ளமோ கோர்சஸ் பல கோர்சஸை படிச்சுட்டு உள்ளே போகிறாங்களோ அப்படி மிக முக்கியமான இன்றைக்கு இருக்கிற தலைமுறைக்கு தேவையான, குறிப்பாக ஐடி செக்டருக்கு மிக முக்கியமான ஒரு படிப்பு இந்த cloud computing. அதைத்தான் இந்த ekascloud அப்படிங்கிற நிறுவனம் மிக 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 குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறாங்க. அப்போ இந்த நிறுவனத்தை குறித்து பேசும்பொழுது ஒரு தமிழன் திருச்சியிலேருந்து போய் லண்டனில் அவர் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அந்த நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள் அடுத்த கட்டத்துக்கு போகணும், தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள் இந்த இந்த கேப்பை வந்து அவங்க ஃபில் பண்ணாமல் இருக்காங்க, அப்போ அதற்கு ஒரு சரியான தீர்வை கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த நிறுவனத்தை உருவாக்கியிருக்காரு. அதனால தான் நம்ம விளம்பரம் போடவே ஒத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம பயன்படுத்தாத பொருட்களுக்கோ இல்லை நமக்கு தெரியாத பொருட்களுக்கோ இல்லை வந்து ஒரு அவேர் இல்லாத பொருட்களுக்கோ நம்ம விளம்பரம் போடக்கூடாதுங்க ரொம்ப தெளிவாக இருந்தோம். ஆனால் இந்த நிறுவனத்துடைய நோக்கம் என்பது இன்னைக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், குறிப்பாக பின்தங்கிய குடும்பங்கள்லேருந்து கிராமங்கள்லேருந்து வந்த இளைஞர்கள் என்ன அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க. எதை படித்தா வேலை கிடைக்கும்னு தெரியல. டிகிரி முடிச்சிடறான், ஆனால் எதை சரியாக படித்தா வேலை கிடைக்குங்கிற அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்கு. அந்த அவேர்னஸை கொடுப்பதற்காகத்தான் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட நிறுவனம் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆன்லைனில் ஃபீஸ் கொடுக்குறாங்க. ஆனால் சாட்டையினுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தால் சாட்டையின் மூலமாக இந்த நிறுவனத்தை நீங்கள் அப்ரோச் பண்ணால் ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் அந்த நிறுவனம் வந்து குறைத்துக் கொள்வதாக நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அதே போல் மிக முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்த நிறுவனம் எடுத்த உடனே யார்ட்டையும் ஃபீஸ் கேட்கறது இல்லை. மூன்று நாட்கள் இலவசமாக ஆன்லைனில் ட்ரைனிங் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட ட்ரைனர்ஸ் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒன் டு ஒன் ட்ரைனர்ஸ் இருக்காங்க, குரூப்பாக பண்ணக்கூடிய ட்ரைனர்ஸ் இருக்காங்க. காலையில் ஒரு செஷன், மாலையில் ஒரு செஷன் அப்படிங்கிற மாதிரி டூ ஹவர்ஸ் செஷன் வச்சுருக்காங்க. அதே போல் வந்து இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட கோர்சஸ் இருக்குது. அது நீங்கள் அந்த கோர்சஸ் குறித்து தெரியும்னா அந்த ekascloud அப்படிங்கிற நிறுவனத்துடைய லிங்க் வந்து நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணாலே என்னுடைய பேர் இருக்கும், saattai duraimurugan அப்படிங்கிற பேர் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் கிளிக் பண்ணி போய் அந்த நிறுவனத்தில் அலைபேசி எண், ஃபோன் நம்பர் இருக்குது. என்ன டவுட்ஸ் வேணாலும் நீங்கள் அவங்ககிட்ட வெளிப்படையாக கேட்டுக்கலாம். அதே போல் இந்த நிறுவனம் எடுத்த உடனே ஃபீஸ் கேட்கறது இல்லை. கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் இலவசமாக உங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்குறாங்க, ஆன்லைன் பயிற்சி. அந்த பயிற்சியில் ஒரு மணி நேரம் ப்ராக்டிகல் கிளாஸு, ஒரு மணி நேரம் வந்து ஒரு மணி நேரம் தியரி, ஒரு மணி நேரம் ப்ராக்டிக்கல். இந்த ஒரு மணி நேரத்தில் வந்து இன் பெரும்பாலும் இன்ட்ராக்ஷன் தான், எல்லாமே லைவ் செஷனு, எதுவுமே ரெக்கார்டிங் கிடையாது. லைவ் செஷனில் அவங்க வந்து கேள்வி பதிலாக இன்ட்ராக்ட் பண்ணி போகிறாங்க. இந்த மூன்று நாட்களில் உங்களுக்கு இந்த நிறுவனம் சரியான நிறுவனம், இதை படித்தா நமக்கு வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும், நமக்கு வேலை கிடைக்கும், இது நமக்கு நம்மளுடைய லைஃபுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைத்தால் அந்த நிறுவனத்தில் வந்து நீங்கள் தொடரலாம், பணம் கட்டி சேரலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் விலகிடலாம். ஒருவேளை பணம் கட்டி மூன்று நாள் கழிச்சு சேர்ந்த பிறகு விருப்பம் இல்லை, எனக்கு போர் அடிக்குது, இது யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜிஎஸ்டியோட அந்த பணத்தை அவங்க திருப்பி கொடுப்பதாக உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு நிறுவனம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே இல்லை. இதை பற்றி சொல்லும்போது கூட ஒரு ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு சகோதரர் அவர்கிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, எந்த நிறுவனமும் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்சி இந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் டெவாப்ஸை கொடுக்க வாய்ப்பே இல்லை. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் விசாரிச்சுக்கோங்கன்னு என்கிட்ட சொன்னார். முதல் முறையாக நம்ம வந்து அவங்ககிட்ட பேசும்போது. ஆனால் முழுமையாக விசாரித்த பிறகு இந்த நிறுவனம் பணத்தை பிரதானமாக கொண்டு இயங்கலை, தமிழ்நாட்டை சார்ந்த இளைஞர்கள், மாணவர்கள், ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்களை வந்து முன்னேற்றணும். அப்போ தான் முன்னேறி போனது போல மற்றவர்களும் முன்னேறுங்கிற நோக்கத்தோடு இந்த நிறுவனத்தை சார்ந்த அந்த நிறுவனர் ஒரு தமிழை வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. நிச்சயமாக எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே சாட்டையில் போட்ட விளம்பரத்தின் மூலமாக நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. சேர்ந்து அவங்க பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி அவங்ககிட்டையும் கிராஸ் செக் பண்ணேன். அவங்ககிட்டையும் கூப்பிட்டு பேசி இது எப்படி பயனுள்ளதாக இருக்குது, இதோடைய பின்னணி என்ன அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இன்னைக்கு இருக்கிற இந்த டெக்னாலஜி உலகத்தில் படித்துட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள், தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய இளைஞர்கள் இந்த ekascloud அப்படிங்கிற நிறுவனத்தை நூறு விழுக்காடு பயன்படுத்தலாம், நம்பி பயன்படுத்தலாம். இன்னொரு கேள்வி இருக்கு, இது சர்டிஃபைடு கோர்ஸா?
இந்த சர்டிஃபிகேட்டுக்கு வேல்யூ இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த ekascloud பொறுத்தளவில் இந்த ட்ரைனிங் முடிஞ்ச உடனே, ஆன்லைன் ட்ரைனிங் முடிஞ்ச உடனே ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் ஒரு கியூஆர் கோட் இருக்குது. இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே இந்த மாணவன் எவ்வளவு நேரம் இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்காரு, அதில் எவ்வளவு மார்க் எடுத்திருக்காரு அப்படின்னு மொத்த டேட்டாவும் அவருடைய மொத்த டேட்டாவும் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணாலே வந்துடும். ஒரு நிறுவனத்திற்கு அவர் வந்து இப்போ இன்டர்வியூ போகிறார் அப்படின்னா அந்த நிறுவனம் இந்த மாணவரை பற்றி மொத்தமாக இந்த ஈகாஸ்க்ளவுடைய கியூஆர் கோடை பயன்படுத்தி தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஒரு நிறுவனமாக இருக்குது. இன்றைக்கி இருக்க மாணவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் கொடுத்து படிக்கிறாங்க. ஆனால் லட்சக்கணக்கான ரூபாயை கொடுத்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க, கஷ்டப்பட்டும் படிக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் வந்து கிடை படித்த படிப்புக்கு வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு காரணம் கைட்லைன்ஸ், சரியான வழிகாட்டுதல் இல்லாத ஒரே ஒரு காரணம். இன்னைக்கு பல பேரை கேட்டால் அவங்க ஒரு படிப்பு ஒன்று படிச்சிருப்பாங்க, வேலை ஒன்று பார்ப்பாங்க. அப்போ எது அவங்கள த அந்த சரியான வேலையை கிடைக்க விடாமல் தடுக்குது அப்படின்னா வழிகாட்டுதல். ஆனால் இந்த நிறுவனம் சரியான வழிகாட்டுதலோடு வருது. கிட்டத்தட்ட அறுபது கோர்ஸை எதை எடுத்தால் சரியாக இருக்கும் அந்த மாணவன் அப்படின்னு வழிகாட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் வந்து ஒரு தமிழனுடைய நிறுவனம். தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு வந்திருக்காங்க. அதை பயன்படுத்திக்கோங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.